Letter வந்து கிழிச்சு போட்டுருவேன்னாரு. ஆனால் அந்த Letter படித்ததுக்கு தான் அவரோட மனசே மாறிடுச்சு. எனக்கு முத முத வந்தது இந்தியன் மிலிட்ரி அகாடமியோட Letter.
ம்.
அந்த Letter போட்டிருந்தது, உங்கள் பையன் இந்த நாட்டில் இத்தனை கோடி பசங்கள்ல நாட்டை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம், இப்படி ஒரு பையனை நீங்கள் மகனாக பெற்றதுக்கு பெருமைப்படுங்க அப்படின்னு எழுதினேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவரும் மாறிட்டார். அவர் மாறுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
<laughs>
ஸோ ஏன்னா அந்த Letter வந்து ஒரு லெப்டினன்ட் ஜெனரல் யுவராஜ் மேத்தான்னு சொல்லிட்டு அந்த டைமில் commandant of Indian military academy கீழே வந்து on behalf of president of இந்தியான்னு வருது.
ம்.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க பேரண்ட்ஸ் மாறிடுறாங்க. பட் இப்போ ரீசெண்டாக இந்த அமரன் படம் வந்து எல்லா பே நான் தயாரித்த ஆஃபீஸர்ஸோட ஃபேமிலிஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு ஷேர் பண்ணோ, அதில் ஒரு மேஜரோட அம்மா என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பக்கம் அழுகை, எங்களோட சேட்னஸ்ஸு, எங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் இன்னொரு பக்கம் பெருமையாகவும் இருக்குது. இது வரைக்கும் பக்கத்து வீட்டுலேயும் சொந்தக்காரனுக்கும் தெரியாது என் பையன் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்கான்னு. உங்கள் பையனை ஏன் வேலை கிடைக்கலையா, ஆர்மிக்கு அனுப்பிச்சிட்டிங்களான்னு கேட்டவங்கலாம் இன்னைக்கு வந்து சல்யூட் பண்ணிட்டு போகிறாங்க. அது இப்போ இன்ஃபேக்ட் இன்னும் இன்னும் ப்ரிசைஸாக சொல்லணும்னா மிலிட்ரிக்காரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க,
ஆஹா.
ஐடினா சேஃபு, இல்லை எக்ஸ் ஒய்னா சேஃபு, அந்த மாதிரி ஒரு இம்ப்ரெஷன்லாம் இருக்கு இல்லையா?
<laughs> Yeah. ம்.
பட் அவங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அங்கே ஒரு ஆள் வந்து இறந்தாலும் சரி, இங்கே நூறு பேர் இறக்குறாங்க ரோடு ரோட்லேயும் அதுலேயும் இதுலேயும் ஹார்ட் அட்டாக்லேயே இறக்குறாங்க, லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்லேயே வந்து நிறைய பேர் செத்து போயிடுறாங்க.
ம்.
ஆனால் அந்த ஒரு ஆளோட கிடைக்கிற அந்த க்ளோரிஃபிகேஷன், அந்த சில அந்த ஒரு பெருமை இந்த நூறு பேருக்கு கிடைக்காது.
ம்.
இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ இந்த அதை நம்ம பார்க்குறனால ஓ இங்கே தான் நிறைய பேர் சாகுறாங்க அப்படின்ற ஒரு இதுக்கு வந்துடுறாங்க.
ம்.
But accidents happen anyway. இதுவும் ஆக்சிடென்ட் தான். It's not like Mukund போய் நேராக என்ன சுடுன்னு போய் புல்லட்டை ஃபேஸ் பண்ணல.
Yeah.
He tried his level best to dodge the bullet and fire the enemy, but accident.
Yeah.
அது மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. இங்கே நடக்கிறது அதிகமாக தான் நடக்குது. We must be more careful here.
Yeah.
The main reason is the perspective. நான் முன்னாடி எந்த பெர்ஸ்பெக்டிவ் ஒர்க் ஆகாதுன்னு நினச்சனோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் தான். Because ஒரு ஒய்ஃபோட பெர்ஸ்பெக்டிவ், ஒரு லவ்வரோட பெர்ஸ்பெக்டிவ், அதுக்கப்புறம் ஒரு ஃபாதரோட, அதாவது மேஜர் முகுந்த் ஒரு அப்பாவா அப்படி தான் முடிக்கிறாங்க இந்த அச்சமில்லை சாங்.
Okay. Yeah.
ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ்ஸ்லாம் I think அழகாக போர்ட்ரே பண்ணியிருக்காரு. இப்போ parents also, Mukund's parents perspectives also. So ஒரு டிப்பிக்கலாக, அதாவது இது அதுதான் இந்த படமே வந்து நான் கேட்டோன்னே ஃபஸ்ட்டாக தான் சொன்னேன், இது வந்து சேட் எண்டிங் ஓடுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை அதுக்கு ஏதாவது மாற்றுங்க அப்படின்னு சொன்னேன் கிளைமேக்ஸ். பட் அந்த சேட் எண்டிங் சேட் எண்டிங் தான் வருதுன்னு தெரிஞ்சோம். அந்த பெர்ஸ்பெக்டிவ்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக டச் பண்ணிட்டார். அதனால தான் இந்த படம் வந்து செலிப்ரேட் ஆயிருக்கு. I don't think நீங்கள் சொன்ன மற்ற மூவிஸ் எல்லாம் ஷேர்ஷா அண்ட் மேஜர்னு ஒரு படம் வந்துச்சு, மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் பற்றி, Shershaah about Vikram Batra, captain Vikram Batra. So I think அதெல்லாம் டச் பண்ணாத பெர்ஸ்பெக்டிவை இவர் டச் பண்ணியிருக்காரு. அதுதான் மெயின். ஸோ மக்களுக்கு ஆர்மியில் என்ன நடக்குதுன்றதோட கனெக்ட் பண்ண முடியாது.
ம்.
பட் ஒரு அப்பாவா அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும், ஒரு ஒய்ஃபாக அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும், அது அழகாக காமிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி அந்த சீன் பாருங்க, இவர் அந்த அங்கே இருந்துட்டு ஆன்லைனில் வீடியோ காலில் தூங்குவார்.
கத்திட்டு இருப்பாங்க.
அது அது ஒன்று. ரெண்டாவது, he will ensure that wife sleeps even though he sleepless there. அந்த வீடியோ கால்லேயே காலைல எழுந்திரிச்சு பாய்ன்னு சொல்லிட்டு கிளம்புவார்.
ம்.
So I இதெல்லாம் நடக்கிறது தான், இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கு. இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது என் பாய்ஸோட அவங்க ஃபேமிலியே இப்படி தான் இருக்காங்க. I think these are all beautifully portrayed. In fact நாங்கள் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணி சென்ட் ஆஃப் பண்ணுவோம்.
<laughs> ஓகே.
பேரண்ட்ஸ் மேபி அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் ஹைட் பண்ணியிருக்கலாம்.
யா.
பட் நாங்கள் மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம்னா அந்த பேரண்ட்டை ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா எனக்கு தெரியும் எங்கள் அப்பா அம்மா எவ்வளோ ஃபீல் பண்ணாங்க நான் போகும்போது, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன்.
ம்.
இத்தனைக்கும் நேவி தான் போனேன். பட் ஆர்மிக்கு போகிறவங்க இன்னுமே அந்த இது இருக்கும். அஃப்கோர்ஸ் நேராக போய் அவங்க சண்டைக்கு போக போகிறதில்ல, they're going to get trained, long journey அது. பட் இருந்தாலும் ஒரு ரிஸ்கி வெஞ்சர் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பேரண்ட்ஸ்க்கு அந்த ஒரு முன்னாடி மாதிரி என் பையன் இருக்க மாட்டான் அப்படின்ற ஒரு இது இருக்கும்.
ம்.
ஸோ நான் maximum will make it a celebration.
O!
So இப்போது முகுந்தோட ஃபாதர் வரதராஜன் சார் ட்ராப் பண்ண ஆஃபீஸர்ஸே வந்து ஆக்சுவலாக நான் ராகுல் சொன்னேன்ல, ரெண்டு பேர், ராகுல் அண்ட் நவாஸ் கான், ஒரு ஹிந்து ஒரு முஸ்லீம், ரெண்டு பேரையும் ட்ராப் பண்ணார்.
ஆமா. ஓ! நைஸ்.
ரெண்டு பேரும் நான் தான் ட்ரெயின் பண்ணேன். ரெண்டு பேரும் மேஜர் மேஜராக இருக்காங்க ஆர்மியில் இப்போது.
யா. ஓ!
அவங்க ரெண்டு பேருமே முகுந்தோட வீட்டில் தங்கிட்டு அவங்க அம்மாவோட தோசையை சாப்பிட்டுட்டு தான் ஆர்மிக்கு போனாங்க. இன்னொன்று நான் தான் ஒரு லெட்ரு ஆக்சுவலாக ரெண்டு பேருக்கும் ஒரு லெட்ரு கொடுத்தேன்.
ஓகே. ஆஹா.
வரதராஜன் சாருக்கு ஒரு லெட்ரு கொடுத்தேன். That sir சில தவிர்க்க முடியாத காரணத்தினால நான் வரல, பட் ஆனால் என் பாய்ஸ் அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
அண்ட் உங்கள் பையன் இல்லைன்ற ஒரு இதே வரக்கூடாது, நாங்கள் எப்போவுமே உங்கள் கூட நிற்போன்னு.
ம்.
அது நான் வெறும் வார்த்தைகளாக தான் எழுதினேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என் பாய்ஸு அவங்களுக்கு பசங்களாகவே ஆயிட்டாங்க, அடாப்டட் சன்ஸ் ஆயிட்டாங்க. இன்ஃபேக்ட் லாஸ்ட்டாக ஒரு ஒன் ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக்கு எனக்கே தெரியாமல் எங்கள் பாய்ஸ் ஒரு பத்து பேர் போய் வரதராஜன் சார் பர்த்டே அன்னைக்கு கேக் கொண்டு போய் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு அப்புறம் எனக்கு வீடியோ அனுப்பிச்சாங்க.
ம். ம். ஓகே. ம்.
நான் பிடிச்சி சத்தம் போட்டேன், அவங்க பாவம் அவங்க தனியாக இருக்காங்க, அவங்கள அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து முக்குந்த ஒரு ஹீரோவாக செலிப்ரேட் பண்ணுறீங்க, பட் உங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வரும், அது வந்து நல்லா இருக்காது, இனிமேல் என்ன கேட்காம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அவர் அங்கேருந்து சார் அங்கேருந்து சொல்றாரு, ஈசன் நோ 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 எல்லாம் கேட்டு தான் வந்தாங்க, என்கிட்ட கேட்டு தான் வந்தாங்க, I really love it, but என்னன்னா இத்தனை வருஷத்துல இன்னைக்கு தான் நான் first time birthday cake cut பண்றேன் அப்படின்னாரு.
ம். ம்.